வணக்கம் நண்பர்களே. தூங்கி எழுந்த 60 நொடிகளில் தண்ணீர் குடித்தால் என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் என தெரியுமா உங்களுக்கு? கண்ணு சொக்கும் வரை சிவக்கும் வரை மொபைல் பயன்படுத்திவிட்டு தான் நாம் இப்பொழுது உறங்க செல்கிறோம். அதே போல் உறங்கி எழுந்ததும் மீண்டும் அதே மொபைல், மின்னஞ்சல் பார்ப்பது, முகநூல் நோண்டுவது, வாட்ஸ்அப் என நாளை நம்ம துவக்கிக்கிட்டு இருக்கோம். சிலர் மலம் கழிக்கும் நேரத்திலும் கூட மொபைல் நோண்டுகிறார்கள். ஆனால் இது போன்ற பழக்கத்தை தவிர்த்து காலை தூங்கி எழுந்ததும் 60 நொடிகளுக்குள் தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள். இது உடலில் நிகழ்த்தும் ஆரோக்கிய அற்புதங்களை அறிந்தால் நீங்கள் இந்த பழக்கத்தை ஒருபோதும் கைவிட மாட்டீர்கள். ஒரு பெரிய டம்ளரில் 300 ml, அதாவது 300 மில்லி அளவிலான நீர் நீங்கள் எழுந்தவுடன் பருகுவதால் உங்கள் உடலில் வளர்ச்சிதை மாற்றம் 24% அதிகரிக்கிறது. அதுவும் 1.5 மணி நேரத்தில். உங்கள் சிறுநீரகங்கள் அற்புதமான அளவில் நச்சுகளை வடிகட்ட ஆரம்பிக்கும். இரத்தத்தில் உள்ள நச்சுகளை போக்கும். உடலில் தேவையின்றி தேங்கியிருக்கும் கெமிக்கல்கள் நீக்க இது ரொம்ப உதவுகிறது. ஒட்டுமொத்தமாக உடல் செயல்திறனை இது ஊக்குவிக்கிறது. தூங்கி எழுந்த 60 நொடிகளில் நீரை நீங்கள் குடிப்பதால் உங்கள் பசி குறையும். இதனால் உடல் பருமன் அதிகரிப்பதை குறைக்க முடியும். கலோரிகள் குறைவாக எடுத்து கொள்வதால் உடலில் கொழுப்பு செல்கள் தேங்குவதை குறைக்க முடியும். நீங்கள் சரியாக உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொண்டாலே போதும், நோய் எதிர்ப்பு சக்திக்கு எந்த பாதிப்பும் உண்டாகாது. மேலும் இது நிணநீர் மண்டலத்தின் ஆரோக்கியத்தையும் வலுவடைய செய்கிறது. நமது உடலில் படர்ந்து பெரிதாய் இடம்பெற்றிருக்கும் உடல் உறுப்பு சருமம்தான். அதை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நீங்கள் சீரான அளவில் நீர் உட்கொள்ள வேண்டியது அவசியம். இதை சரியாக பின்பற்றுவதால் சருமத்தில் அதிக சுருக்கம், வறட்சி உண்டாகாமல் பார்த்து கொள்ள முடியும். ஒரு நாள் நீங்கள் சரியாக நீர் குடிக்காமல் இருந்தாலும் குடல் இயக்க செயற்பாட்டில் தாக்கங்கள் உண்டாகும். இதனால் மலம் கழிப்பதில் பிரச்சனை உண்டாகும். காலை எழுந்ததும் 60 நொடிக்குள் நீர் குடிப்பதால் மலம் கழிப்பதில் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். ஒரு மாதம் தொடர்ந்து தூங்கி எழுந்து 60 நொடிகளில் தண்ணீர் குடித்து பாருங்கள். உங்கள் உடலில் என்னென்ன அற்புதங்கள் உண்டாகின்றன என்பதை நீங்கள் உணர முடியும். நன்றி நண்பர்களே. இதே போல சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.